நமது அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகளை ஏற்கனவே அவர்கள் செய்து வருகிறார்கள் அவர்களை ஊக்கவிக்கின்ற விதமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது அப்படியா ஆமா பாத்த தொலைக்காட்சியில திருநெல்வேலியில ஏதோ மாலை எல்லாம் போடுறாங்க என்ன சொன்ன கவனிக்கல உண்மையாவே ஒரு கட்சியின் தலைவரா இருக்காரு இன்னொரு அரசியல் தலைவரா இன்னொரு கட்சியின் தலைவராமாக விமர்சிப்பது அவருடைய தரத்தை தான் காட்டுகிறது நான் என்ன தாங்க பார்த்த அவர் வந்து என்னை சந்தித்ததா நேற்று தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன் அதான் அவர் மறுப்பு கொடுத்திருக்காரு சந்திக்கல தமிழர்கள் <laughs> <laughs>

என்ன திரு வன்னியரசு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார் அரசாங்கம் வந்து ஒருவருக்கு விருது வழங்குறப்ப எல்லாவற்றையும் பார்த்துதான் என்னன்னு தெரிஞ்சிட்டு உண்மையாவே எனக்கு தெரியல அது எதுக்காக அவர் திரும்ப பிறந்து சொல்றாரு அப்படிங்கிறது உண்மையாவே எனக்கு தெரியல வெளியில பேசலக்கா என்னுடைய பெரிய நண்பர் தான் நண்பர் அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்த பொழுது அவருடைய செயல்பாடு எல்லோரும் பாராட்டத்தக்க அளவில் இருந்தது என்பது உண்மை அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எங்களோடு அரசியல் ரீதியாக பழகினாரும் பழகுவதற்கு நட்புக்கு ஒரு சிறந்த நண்பர் அவரே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்ததற்கு அவர்தான் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய தன்மையும் தான் காரணம் நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டோம் வேண்டும் என்றே சிலர் எங்களை அவர் தூண்டி விடுகிறார் என்றெல்லாம் தவறான தூண்டி விட வேண்டிய அவசியமோ தூண்டி தான் நாங்கள் செயல்பட வேண்டிய நிலையோ எங்களுக்கு கிடையாது அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அவர் அவர் வந்து அதற்கெல்லாம் பதில் சொல்லிட்டார் அதே நேரத்தில் இதையெல்லாம் கடந்து அவர் தனது செயல்பாடுகளால் உயர்ந்த நிலைக்கு வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது பெரிய பெரிய தலைவர்கள் பழனிச்சாமி மாதிரி தலைவர் சுற்றுக் கொள்ள வேண்டிய நாங்கெல்லாம் ஜனவரிக்கு அப்புறம் தான் சார் சுட்டுக்கோங்க தலைமையில கூட்டணி அமைக்கின்ற எண்ணம் இல்லை நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக அமையும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அறிவித்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து சார் நான் ஊடகங்கள்ல சார் பாக்குறேன் எப்படி நேற்று செங்கோட்டையன் என்னை சந்தித்தாருன்னு செய்திய நானே பார்த்தேனோ அதே மாதிரி அன்றைக்கு தொலைக்காட்சிகள்ல தாவரைக்கால உள்ள நிர்வாகிகளோட அமமுக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்துறாரு சில தொலைக்காட்சிகள்ல செய்தி பார்த்தேன் அதெல்லாம் உண்மை இல்லை நாங்கள் எங்கள் கூட்டணியை பற்றி டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு தெளிவாக அறிவித்தோம் விவாதம்தான் எல்லாத்துக்கும் பண்றாங்கல்ல டிபேட்டுங்கிற பேர்ல அவங்க நினைக்கிறதெல்லாம் பேசுறாங்க நண்பர் அண்ணாமலை வந்து நான் அந்த கூட்டணியில இருந்து வெளியேறிய பிறகு பல முறை என்னிடம் தொலைபேசியில நீங்கள் உங்கள் கருத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தொலைபேசியில் என்ன எல்லாம் கோரிக்கை வைத்தார் நான் வெளியூர்லே இருந்ததுனால சென்னைக்கு வந்த பிறகு அவர் என்னை சந்தித்து அதே கோரிக்கையை தான் வலியுறுத்தி வேற ஒன்று அதை தாண்டி இவர்கள் மற்றவர்கள் அதுக்கு காரணம் சொல்வது போல எதுவுமே இல்லை அவர் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல இன்னொருவர் தூண்டிவிட்டு ஆடக்கூடியவன் நான் அல்ல என்பது எல்லாருக்கும் தெரியும்